பிரியமான சகோதரி சகோதரனே, உங்கள் வாழ்க்கையில் எப்போ சில கட்டுகள் வெளியே போகுது தெரியுமா? எப்போ சில போராட்டங்களுக்கு முடிவு வருது தெரியுமா? எப்போ அக்செப்டன்ஸ் வருதோ, ஏற்றுக்கொள்ளும் தன்மை வருகிறதோ, அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய கரத்தின் கிரியைகள் வெளிப்பட ஆரம்பிக்கிறது. சில பேர் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்கங்க. எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே கன்ஃபஸ் பண்ணுவாங்க. ஏன் எனக்கு இதை செய்யலை, என்னை யூஸ் பண்ணிக்கிறார் ஆண்டவர், என்னை பயன்படுத்திக்கிறார், என்னை பயன்படுத்திக்கிறார், நான் அவருடைய ஊழியத்தில் எனக்கு இருக்கிற தாளந்தை பயன்படுத்திக்கிறார், வரத்தை பயன்படுத்திக்கிறார், ஆனால் எனக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறாரு. எப்படி சிந்திக்கிறான் பாருங்க மனுஷன். அறிவில்லாமையால் அவருடைய ஆலோசனைகளை மறைக்கிற இவன் யார் எனக்கு தெரியாதையும் எனக்கு புத்தி கெட்டாதையும் நான் அழைப்பினேன் அப்படின்னு என்னைக்கு ஒத்துக்கிறானோ, ஆண்டவரே இருக்கிற வண்ணமாக என்னை ஒப்பு கொடுக்கிறேன், ஆண்டவரே இருக்கிற வண்ணமாக என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என் வாழ்க்கையில கிரியை செய்யுங்க ஆண்டவரே. இதுதாங்க ரொம்ப முக்கியம். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ நெருக்கடி இருக்கலாம், எவ்வளவோ தவிப்பு இருக்கலாம், வேதனை இருக்கலாம், குறைவு இருக்கலாம், கண்ணீர் இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம், அதுக்கு பதில் கொடுக்காம இருக்கலாம், வானம் அடைக்கப்பட்டதை போல இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்குள் வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தின் வெளிச்சத்தை தூண்டி விடுவீர்களானால் அதுக்கான பதிலை கர்த்தர் கொடுப்பார். ஆண்டவரிடத்தில் நீங்கள் சொல்ல வேண்டியதை நான் அக்செப்ட் பண்ணுறேன் ஆண்டவரே.